அஸ்தினாபுர அதிபன் அரவக்கொடியோனிடம் உடன் பிறந்து வளர்ந்த ஒரு 100 பேர்களும்.
ஒரு 100 பேர்களும் பேர்களுக்கு பெயர்களை தெரியும்.
ஏன் தெரியாது? குறித்துக் கொள்ளுங்கள் பகடைதாசரே. துரியோதனன், துச்சாதனன், துர்தர்ஷன், துன்முகன், சலன், சகன், சமன், விந்தன், அனுவிந்தன், துஷ்பரதுஷ்டந்தன், துஷ்டந்தன், விம்சதி, விகர்ணன், சலச்சந்தி, சுலோச்சனன், சித்திரன் சித்திராசுவன், சாரசித்திரன், சாரசன், விபிஷன், சுனாபன், உபநந்தன், சேனாதிபதி, குண்டோதரன், மகோதரன், அமித்திர சித்து, சித்திரவாணன், சித்திரவன்மி சுவன்மி, துருவிமோகன், சித்திரசேனன், சித்பரகண்டன், சித்திரவன்மரதன், அபராகிதன், பண்டிதன், மார்பரன், விசாலாட்சன், அசிந்தன், சயந்தன், துடர்த்தன், ஆதித்தகேசன், மகாசி நாகநந்தன் உக்கிரசாயி, கவசி, நிஷங்கி, தாசி, தண்டரதன், தனுக்கிரதன், பீமரதன், பீமவாகன், அலோகலன், விவிக்கிராந்தன், அபயன், ருடிகர்மன், துடிரதன், அனாதி, ருஷ்யன், குண்டவேதி, வீராவி 80.
20. 40. 60.
தீர்க்காலோச்சனன், தீர்க்கவச்சன், தீர்க்கபுதன், அதிர்கன், தீர்க்கபாகு, மகாபாகு, பீடோரஸ்கன், கனகசன், குண்டசன், குண்டசன், அனுவதன், நுக்குராயுதன், பாலகீர்த்தி, கந்தாயு, சகுண்டலன், விகடனுடன் 100. துர்சடை என்னும் தங்கையுடன் 101. சகுனியாரே, இதுதான் அவர்களின் பேரு. முடிந்தால் மீண்டும் ஒரு முறை சொல்லிப்பாரு.